இந்த சரீரத்தை இந்த ஆசைகளில் ஜெயிக்க வேண்டும். என்னது? உலகத்தின் மேல் இருக்கிற ஆசைகள், உலகத்தின் பொருட்கள் மேல் இருக்கிற ஆசைகள், பொருளாசை என்கிற விக்கிரக ஆராதனை, பொருளாசை என்கிற விக்கிரக ஆராதனை என்று வேதம் சொல்கிறது. அப்ப இந்த பொருளாசையில நாம் கொஞ்சம் தேறின பிள்ளைகளாய் மாறாவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில சத்துருவை ஜெயிக்கவே முடியாது. இந்த நிறைய பேருக்கு நிறைய ஆசைகளை விட்டுடுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உலகத்தை சொல்லுவாங்க என்னது, மூணு ஆசை, பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை அப்படிம்பாங்க. அப்படித்தானே? இந்த ஆசைகள் வந்து இந்த சரீரத்தை மனுஷனுக்கு எப்படி திருப்தி, அந்த மனுஷன் மூச்சு அடங்குச்சுன்னா ஒண்ணுமே இல்லை. ஆனா உள்ள இருக்கிற ஆத்துமா வந்து இருக்குதே, எல்லாத்தையும் எனக்கு வேணுங்கிற அந்த கட்டுப்பாட்டுல சரீரத்தின் ஆசைகளை நம்ம ஒவ்வொன்னா என்ன பண்ணணும், கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாம பார்க்கிறோம். அதுல மூன்றாவது தான் உலகத்தின் ஆசைகள். இன்னைக்கு பாருங்க, டிவி பார்த்துட்டோம் வச்சுங்களேன், மொபைல் எடுத்துட்டோம் வச்சுங்களேன், என்னாச்சு, பார்த்துட்டே இருப்போம், பொழந்து போயிட்டே இருக்கும். அந்த நேரம் போறதே தெரியாது. இது என்னது, ஒரு வேலையும் நடக்காது. வீட்டிலையும் ஒரு வேலையும் நடக்காது. நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில எந்த மாற்றமும் நடந்திருக்காது. மொபைலை பார்த்து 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 இது ஒரு சரீரத்தின் ஒரு ஆசை. பார்த்து ஒன்றும் சாதிக்க போறது இல்லை. அங்க அவங்க போடுற ட்ரெஸ்ஸை பார்த்தோ, அவங்க நடந்துக்கிற இதை பார்த்தோ ஒண்ணுமே ஒரு மனுஷருக்கும் உங்க வீட்டுக்கு என்ன அஞ்சு ரூபாய் கிடைக்குதா? ஒன்றும் கிடைக்காது. நீங்க போற டைம் தான் வேஸ்ட். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் வேஸ்ட், உங்களுடைய சரீர பூமிக்குரிய வாழ்க்கைக்கும் வேஸ்ட் பண்ணக்கூடிய இந்த மாதிரி இச்சைகளை நாம் என்ன பண்ணணும், கட்டுப்படுத்த வேண்டும். அல்லேலூயா.